கரந்தன் சந்திக்கு அண்மையாக, கரந்தன் சந்தியிலிருந்து நான் ஊரலு போகிற பக்கத்தில் வந்து கரந்தன் சந்தியிலேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தூரத்துக்குள்ளே அந்த ரோட்டின் முகப்பாக கொண்ட ஒரு பதிமூன்றரை பரப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணியின் விலை வந்து ஒரு பரப்பின் விலை வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா. ஃபுல்லாகவே வாழைத்தோட்டம் தான். ஆனால் அது வந்து அதில் வந்து இப்போ நாங்கள் வீடு கட்டக்கூடிய மாதிரியான நிலப்பரப்பில் இந்த காணி இருக்குது. இப்போ பிரித்து வாங்குறண்டாலும் அந்த காணியை நாங்கள் பிரித்து வாங்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அதில் அந்த பாதைகள் போட்டு வாங்கக்கூடியதாக இருக்கும்.
ஆனால் உங்கள் வீட்டை கூட கூட கொடுத்துட்டு வந்துட்டேன் உங்களை விட்டாங்களே.
அப்படி உங்களுக்கு காணியை பார்த்து ஏதாவது உங்களுக்கு பிடிச்சி கொண்டு சொன்னால் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டால் உங்களுக்கு இந்த காணி சம்பந்தமான விவரங்களோ உறுதிகளோ கொப்பிகளோ உங்களுக்கு எல்லாம் தரக்கூடியதாக இருக்கும்.
ஓ ஆமாம், நீ நீங்கள் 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 பிரச்சனை நீங்கள் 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 பிரச்சனை. ஓ நீங்கள் ஒட்டு பயம் கொடுக்கலாம் மச்சான் உங்களுக்கு காயமா ஒரு பிரச்சனை இல்லையா?
இது வந்து மெயின் ரோட்டோடையே இருக்குது. இப்போ பதிமூன்றரை பிறப்பு தான் உங்களால் வாங்குறதுக்கான வளம் காணாவிட்டால் இப்போ ஒரு பகுதியாக வேண்டுறதுக்குண்டா கூட ஒரு மூன்று பிறப்பாவோ நாலு பிறப்பாவோ வேண்டுறண்டா கூட நாங்கள் இந்த காணியை வந்து உங்களுக்கு பிரித்து தரக்கூடியதாக பிரித்து தரக்கூடியதாகவும் இருக்கும்.
ஓ ஓ கொடுக்க மச்சான் காயம். ஓகே ஓகே. மற்ற ஆனால் ஒரு பிரச்சனை கேட்டுறானே, அது ஒரு காணி தான் காணி தான் பிரிஞ்சு வந்தது, அதனால பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு காணி இருந்தால் இதான் பிரித்து வந்தது. அந்த ஒரு காணிக்கும் அவங்க சோள வரைக்கும் கட்டியா சோள வரைக்கும் கிடக்கு.
இதான் அந்த காணி. இப்போ பிரித்து தரக்குள்ள அந்த பாதைகளுக்குரிய கணக்கும் சேர்த்து தான் வரும்.
ஓ ஓ அட்டனை அட்டனை கொப்பியும் கிடக்கு, நான் எடுத்தாருங்க. பின்னே உங்களுக்கு கையில் வந்து தரேண்ணா கொடுங்க.
ஆகவே இந்த காணியை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் அல்லது இந்த விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் இந்த நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு இந்த காணி தொடர்பான விவரங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு தருவோம்.
ரெண்டு ரெண்டு பேர் சாய் மிஞ்சிக்குது, ரெண்டு அட்டனை பேர் வந்துருக்கு. யோ ஓ சரி சரி சரி, நான் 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 அடுத்து அடுத்து தரேன், பிரச்சனை இல்லையா?
இது வந்து நேர, அதாவது கரந்தன் சந்தியிலேருந்து பராலி ரோட்டு பக்கம் போகிற பக்கத்துலேயே சந்தியிலேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தூரத்துலேயே அந்த ரோட்டு கரையோடையவே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு.
எடுத்து தரேன். சரி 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 ஓகே.
இந்த காணி வந்து காணி முகவரம் வந்து இருக்குது.
வந்தார் போ. அந்த காணி வந்துட்டுனா காட்டலாம் போகலாம்.
ஓகே.
அதான் போகலாம்.